எல்லாரும் பேசிட்டாங்க, டைம் ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு. இந்த மேடையில் இருக்கவங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் என்னை சொல்ல விட்டு போனதெல்லாம் சொல்லிடணும். கோயிலூர் சுவாமிகள் வந்து பதவிக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நிறைய மாற்றம் நகரத்தார் சமூகத்துக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. பார்லிமெண்ட்டில் முதல்ல போன சுவாமிகளில் நம்ம சுவாமி ஒருத்தங்க. இன்றைக்கி இருக்கிற பிரைம் மினிஸ்டர் சுவாமிகிட்ட ஆசி வாங்கியிருக்காங்க. இது வந்து நம்ம நகரத்தாருக்கு கிடைத்த ஒரு பெருமை. ஒரு வேதாந்த மடம் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அதனுடைய மடாதிபதியாக சுவாமி இருக்கிறாங்க. நம்ம நகரத்தாருக்குன்னு இருக்கிற ஒரு மடம் அது. அப்படிப்பட்ட மடத்துக்கு பெரிய பாக்கியம் என்னன்னாக்கா, சுவாமிகள் வந்ததுக்கப்புறம் காசி விஸ்வநாதர் கோயிலில் நித்தியப்படி பிரசாதம் என்ன செய்கிறாங்களோ நைவேத்தியத்துக்கு அந்த பொறுப்பும் கோயில் சார்பாக அங்கே 58 வேத பாடசாலை இருக்குது. 58 வேத பாடசாலை காசியில். அதில் 3500 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அவங்களுக்கு மதிய உணவு கொடுக்குற பொறுப்பு சாமிகிட்ட கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்காக அப்படின்னாக்கா, சுவாமிகள் வந்து ஒரு டெமோ காமிச்சாங்க. ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன், உணவை வந்து சுத்தமாக தெளிவாக டெலிவரி பண்ணக்கூடியது எப்படி அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே நிறைய பேர் இஸ்கான் பெரிய பெரிய ஆள்லாம் போட்டிக்கு வரான். அனைத்தையும் மீறி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது நம்ம நகரத்தார் செய்த பாக்கியம், சுவாமிகள் நம்மளுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எல்லாரும் போய் கொடுத்துட்டு வருவோம். ஆனால் யாரும் காசி விஸ்வநாதர் கோயில் சார்பில் செய்கிற பொறுப்பு கிடையாது. சுவாமிகளுக்கு மட்டும்தான் அந்த உத்தரவு கிடைச்சிருக்குது. காசி விஸ்வநாதர் கோயிலுடன் இணைந்து செயல்படும் பொறுப்பு நம்ம கோயிலூர் மடாதிபதிக்கு தான் கிடைச்சிருக்கு. இது வந்து நமக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பெருமை. அதை பற்றி சுவாமிகள் பேசும்போது விளக்கி சொல்லணும்னு நான் பிரியப்படுறேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, பிரைம் மினிஸ்டர் ஆசீர்வாதம் வாங்கினது மட்டும் இல்லை, ராமர் கோயில் பிரதிஷ்டைக்கு சுவாமிக்கு அழைப்பு வந்து போயிட்டு வந்தாங்க. அதுமாரி மத்திய அரசாங்கத்தின் ஒவ்வொரு விழாவிலையும் சாமிக்கு ஒரு அழைப்பு இருக்குது. இது எதனால் அப்படின்னா, காசியில் அவங்க செய்கிற தர்மம், கோயிலூர் மடத்திலிருந்து அவங்க செய்துட்டு இருக்கிற தர்மங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க திருநெல்லை அப்படின்னு ஒரு மாதாந்திர புஸ்தகம் வந்துக்கிட்டு இருக்குது ஆன்லைனில், ஃப்ரீ தான் அது. உங்களுடைய ஃபோன் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா மாதா மாதம் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் அந்த புஸ்தகம் வருது. அதில் அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் சொல்லப்படுகிறது. அதில் தர்மங்களும் இருக்குது, உதவிகளும் இருக்குது. பயன்படுறவங்க படித்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கலாம்.
அதில் நீங்கள் எல்லாம் மெம்பர் ஆகணும், படிக்கணும் அப்படின்னு நான் பிரியப்படுறேன். அதே மாதிரி ஒரு மடாதிபதி கோயில் கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஜாதியினருக்கும் ஒரு ஒரு மடம் இருக்குது, ஒரு ஆதீனம் இருக்கிறாங்க. நம்ம மடாதிபதி தான் 1808 அவ்வளோ பெரிய கொற்றாலீஸ்வரர் கோயிலை கோயிலூரில் கட்டினாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பட்டத்தில் இருக்கிற நம்ம சுவாமிகள் தான் தென் சபாநாயகர் கோயிலை எப்படி சிதம்பரத்தில் நடராஜர் இருக்காரோ அதே போல் நடராஜர் கோயிலை கோயிலூரில் கட்டியிருக்கிறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கு நடக்கிற பூஜைகள் அனைத்தும் இங்கேயும் நடக்குது. அங்கே பூஜை பண்ணுற தீட்சிதர் இங்கேயும் பூஜை பண்ணுறார். யாரெல்லாம் சிதம்பரத்துக்கு போக முடியலையோ அவங்கெல்லாம் நல்ல நாள் பெரிய நாளைக்கு தென் சபாநாயகர் கோயிலில் போய் கோயிலூரில் சாமி கும்பிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ஐதீகமாக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நம்மளுக்கு சாமிகளால் கிடச்சிருக்குது. அண்ணன் பேசல சொன்ன மாரி டிஜிட்டலைசேஷன், எல்லா புத்தகங்களையும் லைப்ரரியில் கிட்டத்தட்ட 6000 புக்குக்கு மேலே இப்போ பண்ணிட்டாங்க. உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் ஆன்லைனில் அந்த புக்கை பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு புஸ்தகங்களை சேமித்து வைக்கிறாங்க, ஆன்லைனில் கொண்டு வராங்க, பிள்ளைங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறாங்க. சென்னையில் நடக்கிற வெளிநாட்டு பட திருவிழாக்களில் இங்கே போடப்படுகிற படம் கோயிலூரில் காமிக்கப்படுகிறது. அது சாமியால் ஏற்பட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. அங்கே விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அவ்வளோ பெரிய பாக்கியம். கோயிலூரில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அமெரிக்காவிலேருந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, படித்து முடித்தோன்னே வேலை கொடுக்குறாங்க. இதெல்லாம் இன்றைக்கி டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டில் கோயிலூர் சாமிகள் வந்ததுக்கப்புறம் நடந்துகிட்டு இருக்கிற முன்னேற்றங்கள். அதனால் நம்ம எங்கே வசதியில் படிக்க வைக்கல நிற்கிறோமோ அதெல்லாம் தப்பு. வாய்ப்பு நிறைய இருக்குது, நாம் என்ன பயன்படுத்திக்காமல் இருக்கிறோம், அதை பயன்படுத்திக்கணும். அடுத்து ஐயப்பா இண்டஸ்ட்ரீஸ் அண்ணன், யாருமே அண்ணன் வந்து இன்றைக்கி உடனே ஒரு லட்சம் பணம் கொடுத்து இன்றைக்கி டொனேஷன் உடனே பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துட்டாங்க. ராஜமாணிக்க அண்ணனை பற்றி நிறைய சொல்லலாம். அண்ணனை விட அண்ணன் குடும்பத்தாரில் இன்றைக்கி என்சிசியில் வந்து உமா மெய்யப்பன் வந்து பெரிய பெரிய லெவலில் பையங்களை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிஸ்னஸுக்கு என்சிசியில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாங்க. தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க அவங்க குடும்பத்தை அணுகுனா போகிறோம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி மல்லிகா தியாகராஜனாச்சு நிறைய கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்குறாங்க, டிஸ்பியூட்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் அண்ணா அந்த அவங்க வழி வழியாக அந்த தொண்டுகள் செய்துட்டு வராங்க. அண்ணன் பெரிய பாராட்டுகள்னு. அது மட்டும் இல்லை, இந்த கல்வி உதவிங்கிறத நீங்கள் அடாப்ட் பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இப்படி 10,000 10,000 கொடுக்குறத வைரவன் கோயில் ஒரு கூட்டத்தில் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். பிள்ளைகளை அடாப்ட் பண்ணிவிட்டு முழுமையாக படிக்க வைங்க. அவருக்கு 50,000 ஃபீஸா, 20,000 ஃபீஸா, 15,000 ஃபீஸா, அதை நீங்களே கட்டுங்க, நீங்களே படிக்க வைங்க. 100 பேரை படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக 10 குடும்பத்தை நீங்கள் படிக்க வச்சு முன்னேற்றினீங்கன்னா ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், அந்த குடும்பம் முன்னுக்கு வரும். இது என்னுடைய கோரிக்கை, கன்சிடர் பண்ணுங்கள்.
அடுத்து மதுரை தலைவர் அண்ணன் வந்து அவங்களுடைய ஆண்டறிக்கை மாரி படித்து முடிச்சிட்டாங்க, என்னென்ன செஞ்சிட்ருக்கிறேன்னு. உண்மையிலே சிறப்பு. அவ்வளோ பணி செய்கிறதுனால சொல்கிறாங்க. எங்கள் நகரத்தார் ரூட் சார்பில் பிள்ளைங்கள் படிக்கிறதுக்கு அவங்களும் அவங்க நிர்வாகிகளும் எங்களுக்கு அவ்வளோ பெரிய உதவி. மதுரையில் இன்றைக்கி இவ்வளோ பிள்ளைங்க 5 வயசுலேருந்து 12 வயசுக்குள்ள உள்ள பிள்ளைங்க அங்கே கூடி படிக்கிறாங்க. அதுக்கு அனைத்து சப்போர்ட்டும் அண்ணன் செய்கிறாங்க. அதுக்காக எங்களுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் நிர்வாகிகளுக்கும். அடுத்து இஎம்சி அண்ணன், இன்றைக்கி நம்ம வீட்டிலலாம் போய் படுத்துட்டு பார்த்தா மேலே உத்தரம் தெரியுது, தேக்கு மரமாக இருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தது ஏனாமுனா குடும்பத்தார் தான். பர்மாவில இருந்து அத்தனை தேக்கும் சென்னைக்கு வந்திருக்கு. நாட்டை நம்ம செட்டிநாட்டுக்கு வந்திருக்குதுன்னா பர்மாலேருந்து கடலில் கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்தவங்க அவங்க. அவங்களுக்கு மர அறுவை ஆலை அங்கே இருந்தது. நாங்கள் வந்து பர்மாவுக்கு பார்க்க போன பொழுது என்என்ஜேன்னு சொல்லுவோம், அவங்க டூர் கூப்பிட்டு போனாங்க. அங்கே போகும்பொழுது அண்ணனுடைய மில்லெல்லாம் காமிக்கிறாங்க. இதான் ஏனா மோனா விட்டு மில்லு, இங்கே இருந்து தான் மரமெல்லாம் போணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மரத்தை வெட்டுவாங்களாம், அதை கூறு பண்ணிவிட்டு பென்சில் சீவுற மாரி அதில் விலாசம் எழுதி ஓட்டை போட்டு கடலில் கோத்து விட்ருவாங்களாம் கப்பலில். அது மிதந்து நாகப்பட்டினத்துக்கு வந்துருமா. அந்த மாரி கொண்டு வந்த குடும்பம் இன்றைக்கி அண்ணன் செய்கிற தர்மம் ஆட்சிக்கு தெரியாது, ஆட்சி செய்கிற தர்மம் எங்கே அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்த குடும்பம் இன்றைக்கும் பண்ணுறாங்க. நகரத்தார் நலன் அமைப்பு மூலமாக நிறைய பேட்டுக்கு சாப்பாட்டுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. யார் கொடுக்குறாலும் கேட்குறதில்ல, அண்ணன் பணம் வேணும்னா உடனே அனுப்பிச்சிட்றாங்க. அதுமாரி தொன்று தொட்டு செய்துட்டு வராங்க. அவருடைய சேவை சொல்லிட்டு செய்ய, அதாவது சொல்லாமலே செய்கிற குடும்பம் இன்றைக்கி நம்மளுக்காக ஒரு காலேஜ் ஆரம்பிக்கலாம், முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, உதவிகள் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னால் செய்வாங்க. அவங்க உங்களுக்கு தலைவராக வந்திருக்கிறது மிகச்சிறப்பு. இந்த ஆண்டு இது இன்னும் சிறப்பாக வளரும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா காலையிலேருந்து ஆக்டிவிட்டீஸ் எல்லா பக்கமும் பிஸியாக இருந்தாங்க. இப்போ தான் பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்து செட்டில் ஆகிருக்குது. இல்லைன்னா அதுக்கு தான் சுற்றிக்கிட்டே இருந்தது. உள்ளபடியே ஒரு கூடி மகிழ்தல் இன்றைக்கி நடந்தது. அது பாராட்டுக்குரியது. நிர்வாகிகளுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். அடுத்தது திட்டாணி அண்ணா வந்திருக்கிறாங்க. வைரவம்பட்டி இன்றைக்கி மாறி இருக்குது. எலெக்ஷனில் இவ்வளோ சிறப்பாக ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனை பற்றி ஒரு கருத்து இருக்குதுங்க. இந்த தேர்தல் நாள் நம்மளுக்குள்ள விரோதம் வளருதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. எங்கெல்லாம் தேர்தல் கடுமையாக இருக்கோ அங்கெல்லாம் எதிரணி வந்து எதிர்த்து செயலிடுறாங்க, காரியங்கள் நடக்காமல் போயிடுது. இது பற்றி நான் சாமிகள்கிட்ட பேசும்பொழுது சொன்னாங்க, காலப்போக்கில் எல்லாம் சரியாகும்ப்பா, யாரெல்லாம் போட்டி போடுறாங்களோ எல்லாரையும் அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போங்க, குலுக்கு சீட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதோடு நிப்பாட்டிடுங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் தானே எதிர்ப்பு வருது. கடவுளாக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறார், நல்லவராகவே இருக்கட்டும்.
அந்த மாரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா இந்த தேர்தல் அப்படிங்கிறது இருக்காது, இந்த எதிர்ப்புங்கிறது வராது. நாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் வாழ்ந்து நல்லா இருந்திருக்கிறோம். சண்டை போட்டு நிறைய சண்டை போட்டு இழந்திருக்கிறோம். இந்த சண்டை போடாமல் இருக்கணும்னா தேர்தல் நடைமுறையில் கொஞ்சம் மாற்றம் வேணும். அதை பெரியவங்களாம் பார்த்து முடிவு பண்ணால் சிறப்பாக இருக்கும். நாம் ஒற்றுமையாக இருந்த வரைக்கும் நம்மள்ட்ட யாரும் கிட்ட வர முடியல. தமிழ்நாட்டுடைய வியாபாரத்தில் 1/3 நம்ம வச்சுருந்தோம். எங்கே வியாபாரத்துக்கு போனாலும் ஒற்றுமையாக போனோம், கூட்டாக போனோம். கிட்டங்கிக்கு போனால் ஒன்றா தான் இருப்போம். எந்த நாட்டுக்கு போனாலும் ஒற்றுமையாக போனோம். ஒவ்வொருத்தரையும் நம்ம பழக்கி விட்டோம், கை பழகி கொடுத்தோம், ஒன்று ஒன்றா டெவலப் பண்ணோம், எக்ஸ்பீரியன்ஸை வச்சு வேலை கொடுத்தோம், கூட்டாளி ஆக்கணும், அடுத்த ஆள் ஆக்கணும், பங்காளி ஆக்கணும், கூட்டாளி ஆக்கணும், அவங்கள தனியாக கடை வைக்க வச்சோம். இந்த மாதிரி நம்மளுடைய வளர்ச்சி இருந்ததுனால தான் நம்ம சமூகத்தில் அத்தனை பேரும் தொழில் பண்ணாங்க, தொழிலுக்கு வந்தாங்க, பணம் பெருகுனுச்சு. இன்றைக்கி ஒவ்வொரு தலைவரும் என்னுடைய பீரியடில் பணம் சேர்த்து வச்சுட்டு போனேன், டெபாசிட் பண்ணிட்டு போனேன்னு சொல்கிறாங்க. இந்த டெபாசிட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி நம்ம பணம் தேயப்புது. இன்றைக்கி காலையில் பேசினவங்க நிறைய சொன்னாங்க, பொது பணம், ஊர் பணம், வளவு பணம்னு. அது மாதிரி பொது கட்டுறதுக்காக பணம் சேர்க்கறதில்ல. பொது பணத்தை நம்ம இதில் யார் முன்னுக்கு வர நினைக்கிறானோ அவருக்கு கொடுத்து அவரை முன்னுக்கு தூக்கி விட்டு அவர்கிட்ட வட்டி வாங்கி பணத்தை பெருக்கிறதுக்காக வச்சுருந்த பணம், அந்த பணமெல்லாம் இன்றைக்கி பேங்க்கில் போய் டெபாசிட்டாக இருக்குது. இந்த பணத்தை சேர்த்து வைக்கிறது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பெரியவங்கெல்லாம் பார்த்து பணத்தை சேர்த்து வைக்காமல் முன்னுக்கு வர பிள்ளைங்களுக்கு ஆர்வமாக கொடுத்து நம்பிக்கையோடு கொடுத்து அவர்கள் முன்னுக்கு வர உதவி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள். இந்த பொது கட்டிட்டேன், என் பிரிவில் இவ்வளோ வச்சுட்டு போனேன் அவ்வளோ வச்சுட்டு போனேங்கிறதெல்லாம் பின்னாடி பணம் இருக்கிற இடத்துலலாம் பிரச்சனை வருதுங்க. பணம் இல்லாமல் இருக்கிறது சிறப்பாக இருக்குது. அதனால் கூடிய வரைக்கும் தர்மங்களை தர்மமாக செஞ்சிருங்க. யாருமே தர்மம் பண்ணதை சொல்கிறதில்ல. நம்ம இவ்வளோ கோயில் கட்டியிருக்கோம், இவ்வளோ குளம் வெட்டியிருக்கோம், பழனிக்கு நடந்து போனவங்களெல்லாம் எல்லா இடத்துலையும் கம்மா இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நம்ம பராமரிக்க முடியல. ஒவ்வொரு காளிதாசனெல்லாம் நாங்கள் மீட் பண்ணும்பொழுது காவடி விஷயமாக தான் பேசணும். இன்றைக்கி இந்த இடத்துல காவடி கையேடு ரிலீஸ் பண்ணோம். இப்போ அது மாதிரி போயிட்டுருக்குது. தர்மங்கள் எதுவுமே நம்ம ஆளுங்க செய்ததை இன்னார் செய்தாங்கன்னு சொன்னதில்லை. அதேமாரி தர்மம் செய்ததுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு ரிவ்யூ பண்ணதில்லை. தர்மம் முடிஞ்சிடுச்சுப்பா, பார்க்கக்கூடாது, விட்டுருங்க அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாரி தர்மம் பண்ண நம்ம இன்றைக்கி சின்ன சின்ன தர்மத்துக்கு விளம்பரம் தேடுறோம். அது கொஞ்சம் மாற்றப்பட வேண்டிய ஒரு கருத்து. தர்மம் பண்ணணும், அதை தர்மமாக பண்ணணும். அதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, என்ன முடியுதோ. அந்த காலத்தில் கணக்கு எழுதும் பொழுதே புதுசாக கணக்கு துவங்குற அன்னைக்கு தர்மத்துக்குன்னு ஒரு பங்கு வச்சிங்க.
அந்த பங்கை சேர்த்து வச்சதுனால தான் இன்றைக்கி 76 ஊர்லேயும் பள்ளிக்கூடம் இருக்குது. இப்படி இன்றைக்கி இருக்கிற பணத்தை கொடுத்தோம், இன்றைக்கி இருக்கிறத கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்கிறதில்ல. நகரத்தார் எல்லாத்தையுமே திட்டமிட்டு செய்தார்கள். ஒவ்வொரு தொழிலையும் புது கணக்கு போடுறன்னைக்கே தர்மத்துக்குன்னு ஒரு பணத்தை எழுதி வச்சாங்க. அந்த பணம் சேர்ந்ததுக்கப்புறம் இவ்வளோ பணம் இருக்குது என்ன பண்ணலான்னு திட்டம் போட்டாங்க. அதை முறையாக செயல்படுத்தினாங்க. அப்படி இல்லை என்றால் இன்றைக்கி இவ்வளோ பள்ளிக்கூடம் வந்திருக்குமா? இவ்வளோ திருப்பணிகள் செய்திருப்போமா? எங்கேயாவது இதன்னார் தான் செய்தாங்கன்னு சொல்கிறோமா? அதுமாரி இல்லை. எங்கே மகம் எழுதுகிறோமோ அது பொது, எங்கே தன் சொத்தோ அங்கே அவங்க பேரில் இருக்கும். எது மகம் எழுதப்படுகிறதோ அது பொது சொத்து. அன்னைக்கெல்லாம் ஏஜென்ட் பேரில் தான் சொத்து வாங்கணும், தர்மம் பண்ணோம். இன்றைக்கி காலங்கள் மாறிடுச்சு. நம்பிக்கையும் நாணயமும் திரும்பி வரணும். அது வரும்னு நம்புகிறோம். அதுக்கான முயற்சிகளை இறங்கிட்டு இருக்கிறோம். நகரத்தார் நலன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கிறோம். அதில் 76 ஊருக்கு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறாங்க. ஒரு மொபைல் ஆப் இருக்குது. இங்கே வந்திருக்கிற எல்லாரும் தயவு செய்து உங்கள் ஊரில் யாராவது சிரமப்படுறாங்கன்னா உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன், காலையில் ஒரு பட்டிமன்றமே நடத்தியாச்சு, எல்லார்ட்டையும் இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. ஆண்ட்ராய்டு ஃபோனை திறங்க, நகரத்தார் நலன் டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே சிரமப்படுறாங்க, உள்ளூரில் இருக்காங்க வயதானவங்கன்னாக்க அதில் பதிவு பண்ணுங்கள், அவங்களுக்கு உதவி போய் சேரும். கொடுக்கறதுக்கு தர்மமாக நிறைய இருக்கிறாங்க. கனெக்ட் பண்ணுற தொழில் தான் நகரத்தார் நலன் பண்ணுது. அந்த மாரி ஒரு அமைப்புக்கு உங்கள் செக்ரட்டரியும் ஒரு ட்ரஸ்டி அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து செய்யணும். நிறைய பேர் எனக்கு உதவி வேண்டான்னு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பிள்ளைகள் நல்லா வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. என் பையன் வேலைக்கு போயிட்டான், உதவி வேணான்னு சொல்கிறாங்க. அதான் சந்தோஷம், அதான் மகிழ்ச்சி. அதுமாரி நீங்கள் செய்கிற உதவிக்கும் பலன் வேணுங்கிறக்காக தான் அடாப்ட் பண்ணி செய்யுங்கன்னு சொல்கிறேன். அடுத்து நகரத்தார் ரூட்ஸ், நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் பல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்மளுடைய பாரம்பரியம் தெரியணும், நாம் எப்படி வாழ்ந்தோம், இன்றைக்கி இருக்கிறோம். இந்த கட்டடம் தர்மத்துக்கு பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற கட்டடம் எவ்வளோ பேருக்கு இன்றைக்கி மெட்ராஸில் உதவியாக இருக்குது யோசிச்சு பாருங்கள். அந்த ஒரு கட்டடம் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். எவ்வளோ பெரிய தர்மம், எவ்வளோ பெரிய தொலைநோக்கு, என்னைக்கு செஞ்சு வச்சாங்க. எவ்வளோ பேர் மெட்ராஸில் சின்ன சின்ன ஃப்ளாட்டில் இருக்கிறோம். எது ஒன்றாலும் உடனே பக்கத்து கட்டடத்துக்கு வரோம். எப்படி வரோம்? அந்த புண்ணியமாக செஞ்சு வச்சாங்க, வரோம். அந்த மாரி சில தர்மங்கள் செய்தது எல்லாமே சொல்லாமல் செய்தது. இன்னைக்கு உள்ள பிள்ளைங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, தர்மம் பண்ண முன்னுக்கு வராங்க. அந்த பாரம்பரியத்தையும் பழக்க வழக்கத்தையும் சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது சிறு வயதில் பதிய வைக்கணும்னு நினைக்கிறோம். அதனால 5 வயதுலேருந்து 12 வயதுக்குள்ள பிள்ளைங்களை கனெக்ட் பண்ணோம். அதுக்கு 63 ஆட்சிமார்கள் வாலண்டியராக வந்தாங்க. எல்லாரும் செட்டில் ஆனவங்க, பிஸ்னஸ் பார்க்குறவங்க, படித்தவங்க.
அவங்களாம் முன்னுக்கு வந்து அந்தந்த ஊரில் நாங்கள் நடத்துகிறோம், இது ஒரு நல்ல பணியாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் தன் ஆர்வலர்களாக முன்னுக்கு வந்ததுனால பிள்ளைங்களை ரிஜிஸ்டர் பண்ணோம். ஒவ்வொரு ஊர்லேயும் 548 பிள்ளைங்க எங்களுக்கு மொத்தமாக கலெக்ட் ஆனாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஆத்திச்சூடின்னு ஒரு கல்வி ஆரம்பித்து நீதி போதனை கதைகளை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நகரத்தார் பாரம்பரியத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் காலையில் வந்திருந்தாங்க எம்வி சுப்பையாண்ண, அவங்களுடைய எண்ணம் அவங்க எங்கள்கிட்ட சொல்ல இதை நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டு போயிட்டுருக்குறோம். இது ஒரு நல்ல நோக்குக்காக போகுது. இன்னும் ஒரு 5-10 வருஷம் கழித்து ஒரு நல்ல தலைமுறை நம்மளுக்கு கிடைச்சிரும். ஏன்னா ஒரு 2 தலைமுறை கேப் இருக்குது. இதை எப்படி ஃபில்லப் பண்ணுங்கிறக்காக தான் இந்த முயற்சி. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு செய்யுங்க. ஒவ்வொரு விஜயதசமிக்கும் நியூ அட்மிஷன்ஸ் உண்டு. அந்த நேரத்தில் அவங்கவுங்களால் முடிஞ்ச தர்மங்களை செய்யுங்க, உதவிகளை செய்யுங்க. உங்கள் ஊரில் கஷ்டப்படுறவங்க இல்லை, உங்கள் ஊரில் தொழில் பண்ணுறதுக்கு இந்த பையன் தயாராக இருக்கான், அவனுக்கு உதவலாம் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு சமூக ஆர்வமாக இதை எடுத்துகிட்டு வந்தோம்னாக்க விரைவில் நாம் தன்னிலை அடைவோம், எல்லாரையும் முன்னுக்கு வந்துடுவோம். நம்மள்கிட்ட கஷ்டப்படுறவங்க எதவா இருக்கிறவங்க யாரும் இல்லை, இந்த மாரி உதவிகளே தேவையில்லை என்ற நிலை வரும் என்று வேண்டி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.